வணக்கம். ஜூன் 22ஆம் தேதி தளபதியோட பர்த்டே அன்னைக்கு trisha அவர்கள் வந்து ஒரு போஸ்டர் போட்டிருந்தாங்க. அந்த போஸ்ட் பயங்கரமா வைரல் ஆனது. அந்த போஸ்டை பத்தி தான் நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஏறக்குறைய ஒரு வாரமா அதுதான் டாக் ஆஃப் the டவுனா இருந்தது. அதுக்கப்புறமா தளபதி ஒரு ப்ரோக்ராம் நடத்தினதுக்கு அப்புறம் தான் அந்த டாபிக் மாதிரி இந்த டாபிக் வந்தது. அது வரைக்கும் தளபதி பக்கம் இருந்தோ இல்ல trisha பக்கம் இருந்தோ எந்த விளக்கமும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு அதை பத்தி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கா பேசிட்டு இருந்தாங்க. நாமளும் ஒரு வாரமா அதை பார்த்துட்டு வந்தோம். இப்போ வந்துட்டு அந்த நடந்த அந்த ப்ரோக்ராம்ல தளபதி வந்துட்டு மறைமுகமா ஒரு பதில் அளிச்சிருக்காரு, ஒரு விளக்கம் அளிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த உரையை முழுசா நீங்க கேட்டீங்கன்னா நிறைய விஷயங்கள் பேசிட்டு வராரு. நல்ல நல்ல விஷயங்களை நிறைய பேசிட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு ஒரு விஷயத்த சொல்றாரு. அங்க வந்திருந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அட்வைஸ் பண்ற மாதிரியே ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அதாவது மீடியாக்கள் வந்து இப்போ வந்திருக்கிற மீடியாக்கள் வந்துட்டு ரொம்ப மோசமா இருக்குது. அது சோசியல் மீடியா இருந்தாலும் சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருந்தாலும் சரி, எந்த மீடியாவும் உண்மைய ஒரு தேவையான விஷயங்களை, முக்கியமா போட வேண்டிய விஷயங்களை ஒரு மீடியா வந்துட்டு ஹெட்லைன்ல போடுது. அதே விஷயத்த இன்னொரு மீடியா லாஸ்ட் லைன்ல கூட, லாஸ்ட் பேஜ்ல கூட போட மாட்டேங்குது. அதே மாதிரி பேச வேண்டிய விஷயங்களை பேச மாட்டேங்கிறாங்க, பேசக்கூடாத விஷயங்களை நிறைய பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மீடியாவை பார்க்கும்போது கூட நீங்க மீடியால இருந்து நீங்க எடுத்துக்கிற விஷயங்களையே நிறைய விஷயங்களை நீங்க ஆராய்ச்சி பண்ணி அது உண்மையா பொய்யா அப்படின்றத தெரிஞ்சுக்கின்னு அதுக்கப்புறம் நம்புங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அதுக்கு முந்தின வாரத்துல இருந்துதான் இந்த trisha விஷயம் வந்துட்டு பயங்கர விஸ்வரூபமா ஓடிட்டு இருந்தது. அதனாலதான் தளபதி வந்துட்டு நீங்க மீடியாக்கள்ல என்ன பத்தி பாக்குற விஷயங்களை நீங்க வந்துட்டு ஆராய்ச்சி பண்ணி உண்மை எது பொய் எது அப்படின்றத தீர விசாரிச்சு நம்புங்க, யார் எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்பிராதீங்க அப்படின்ற அர்த்தத்துலதான் அவர் சொல்லியிருப்பாரு. சரி, ஓகே, இந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருந்தாலுமே கூட, ஆனா தெளிவா வந்துட்டு எனக்கும் trishaக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, trishaவும் என்னையும் கனெக்ட் பண்ணி பேசாதீங்க அப்படின்ற விளக்கம் அவர் கொடுக்கல. அது ஒரு டிசப்பாயிண்டா தான் நமக்கு இருக்கு. அதே ஷோல இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு, அதை எடுத்து வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, தளபதிக்கு மரியாதை கற்றுக் கொடுத்த மாணவி அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு அந்த விருதை கொடுத்துட்டு அவர் அந்த பொண்ணுக்கு சால்வையை போத்தி விட்டுட்டு அவர் மேல எல்லாரும் மேல கை போடுற மாதிரி அவரும் போட்டு நின்று இருப்பாரு. அந்த பொண்ணு வந்துட்டு அந்த கையை எடுத்து மறுபடியும் கையை கோத்து நிற்பாங்க. அப்ப நிக்கும் போது இப்ப இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, தளபதி அந்த பொண்ணு மேல கையை போட்டு அந்த பொண்ணு பிடிக்கல, அதனாலதான் அந்த கையை எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஆனா அந்த வீடியோவை நாம தெளிவா பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும், அந்த பொண்ணு வந்துட்டு அந்த பொண்ணு அவர் கையை போட்டது பிடிக்காம எடுக்கல, கையை போட்டு ஒரு போஸ்ட் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிற பொண்ணு வந்துட்டு கையை கோத்துட்டு இருக்காங்க. அப்போ அதனால அதே போல நாமளும் கோத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கையை எடுத்து கையை கோத்துக்கிறாங்க. அந்த கையை எடுத்து விட்டுட்டு சைலண்டா நின்னு இருந்தாங்கன்னா இவங்க சொல்ற குற்றச்சாட்டுக்கு நாம ஒத்துக்கு இருந்துக்கலாம். ஆனா அந்த கையை எடுத்து மறுபடியும் கையை கோத்துட்டு நிக்கிறாங்க அந்த பொண்ணு. அப்போ அந்த கையை போட்டது பிடிக்காம கிடையாது, அந்த கையை இப்படி போட்டிருக்காங்க இல்லையா, ஒரு பக்கம் கையை பிடிச்சிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் கையை போட்டுட்டு இருக்காங்க. கையை போட்டு ஒரு போஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கையை பிடிச்சிட்டும் ஒரு போஸ்ட் கொடுத்து, ஏன்னா எல்லா பொண்ணுங்களும் எல்லா மாணவ மாணவிகளும் அவரை கூட பிறந்த அண்ணனா பாக்குறதுனாலதான் அவர் ஒரு அண்ணனை கை கோத்துக்குன்னா எப்படி எவ்வளவு சந்தோஷம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் கையை எடுத்து ஒரு உரிமையில அப்படி கோத்துக்கிறாங்க. ஆனா இத வந்துட்டு அப்படியே இந்த விஷ கிருமிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்படியே விஜய்க்கு மரியாதை கற்று தந்த மாணவி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க. இதுதான் இதுல நடந்தது. ஜனங்களுக்கு எவ்வளவு வன்மம் இருக்கு பாருங்க. அவர் நல்லது செஞ்சாலும் திட்டுறாங்க, அவர் சும்மா இருந்தாலும் திட்டுறாங்க, அவர் எதை செஞ்சாலும் அதை விமர்சனத்துக்குள்ளாக்கி அதுல இவங்க ஒரு பப்ளிசிட்டியை தேடிக்கிறாங்க. இப்போ தளபதியை ஏன் நம்ம இந்த அளவுக்கு ஆதரிக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்படி ஒரு விஷயத்த செய்யறதுக்கு யாருமே முன் வரல, முன் வரவும் மாட்டாங்க. ஏன்னா தன்னோட ரசிகர்களை, தன்னோட ஃபாலோவர்ஸை எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு வசியம் பண்ணி ஒரு மேஜிக் பண்ணி தன் பக்கம் வச்சுக்கணும் அப்படின்றதுதான் எல்லா நடிகர்களோட ஒரு எல்லா சூப்பர் ஸ்டாரோட ஒரு முக்கியமான குறிக்கோளாவே இருக்கு. அவங்கள நல்வழிப்படுத்தணும், அவங்கள வந்துட்டு சரியான பாதையில நடத்தணும், அவங்கள படிக்க வைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அங்கங்க தொண்டு நிறுவனங்கள் சில லாரன்ஸ் மாஸ்டர் போன்ற சிலர் வந்து அப்படி செஞ்சுட்டு இருக்காங்க. சூர்யா அவர்கள் வந்துட்டு அறக்கட்டளை வச்சு நடத்திட்டு இருக்கிற மாதிரி எஜுகேஷனுக்கு ஹெல்ப் பண்ற அளவுக்கு யாருமே இந்த லெவல்ல கிடையாது. அப்போ நம்பர் 1 இடத்துல இருந்துட்டு அவர் வந்துட்டு அங்க இருந்து சொல்லும் போது சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்லும் போது பசங்களுக்கு வந்துட்டு முக்கியமா ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தர் யோசிப்பாங்க, நம்ம தளபதியே ட்ரக்ஸ வேணான்னு சொல்றாரு அப்படின்ற மாதிரி. அந்த இடத்துல அவர் அதை பேசுனதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், முக்கியமான விஷயம். அங்க பேசுனதுலயே அது தேவையான விஷயம் அந்த ட்ரக்ஸை பத்தி பேசுனதுதான். ஏன்னா நான் ஒரு பேரண்டாவும் சொல்றேன் அப்படின்றாரு, ஒரு பேரண்டாவும் சொல்றேன்றாரு, ஒரு தலைவனாவும் சொல்றேன்றாரு. அப்போ தலைவருக்கான ஒரு பண்பு அவர்கிட்ட வந்துருச்சுன்னு தான் நம்ம பார்க்கணும். ஒரு காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாருமே பொதுமக்களுக்கு சேலை கொடுக்கணும், வேஷ்டி கொடுக்கணும், அரிசி கொடுக்கணும், பருப்பு கொடுக்கணும், டிவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்படி இறங்கி போயிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு கவர்மெண்ட் எஜுகேஷன் கொடுக்கறதுக்கும் ஒரு தனி மனிதன் வந்துட்டு ஒரு எஜுகேஷனை ஊக்குவிக்கிறதுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கு. இப்ப நாம சொல்லலாம் டிஎம்கே கவர்மெண்ட், ஏடிஎம்கே கவர்மெண்ட் எவ்வளவோ எஜுகேஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம், அது வாஸ்தவம் தான். ஆனா எஜுகேஷனுக்கு ஒரு அரசாங்கம் ஒரு சிஸ்டம் பண்றதை விட ஒரு தனி மனுஷன் பண்றது எவ்வளவு ஒரு ஸ்பெஷல் தானே, ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் தானே. அப்போ தளபதி வந்துட்டு அவர் என்ன நினைக்கிறாருன்னா, எல்லாம் எம்ஜிஆர் எம்ஜிஆர் வழியில எம்ஜிஆர் வழியிலன்னு சொல்றாரு, எம்ஜிஆர் வழியில வராரு. ஆனா தளபதி வந்துட்டு இந்த எஜுகேஷன் விஷயத்துல மட்டும் ஐயா காமராசர் அவர்களை ஃபாலோ பண்றாருன்றது நமக்கு லிட்ரலா தெரியுது. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே முதல் முதல்ல, ஏன் இந்தியாலேயே முதல் முதல்ல எஜுகேஷனை முக்கியப்படுத்தி ஒரு தலைவன் வந்தாரு அப்படின்னு சொன்னா அது வந்து கல்வி கண் திறந்த கர்ம வீரர் ஐயா காமராசர் தான் சொல்லணும் நம்ம. அவர் வழியை பின்பற்றுனதுனாலதான் இவருக்கு எஜுகேஷனுக்கு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் வந்திருக்கு. இப்போ இத அரசியலாவும் அவர் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவர் செஞ்சிருக்காரு, செஞ்சதை அரசியலாவும் யூஸ் பண்ணிக்கலாம். அரசியலுக்காகவே செஞ்சிருந்தாலுமே கூட இது செஞ்ச விஷயம் பாராட்டுதலுக்குரியதுதான். அப்பேற்பட்ட அரசியலுக்காக வாச்சும் யாராச்சும் செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கான அது ஊக்கமா மாறும். இப்போ அவரை விமர்சிக்கிறவங்களுக்கு ஒரு கேள்வியை நம்ம கேட்க வேண்டியதா இருக்குது. உண்மையிலேயே உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, தளபதி செஞ்சது தப்பான விஷயமா? அரசியலுக்காக செஞ்சாரு, அரசியலுக்காக செஞ்சாருனாலுமே அரசியலுக்காகவே செஞ்சிருந்தாலும் இது போல பல ஹீரோக்கள் செஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, பல தலைவர்களோ அரசியல்வாதிகளோ செஞ்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு மாணவர்களுக்கு இது ஒரு உற்சாகமா அமைஞ்சிருக்கும் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு மாணவர்களுக்கு உதவியா அமைஞ்சிருக்கும். இப்ப வந்துட்டு கண்ணுக்கு தெரியாம வெளியே பப்ளிசிட்டி பண்ணாம சூர்யா அவர்கள் செஞ்சுட்டு இருக்காரு ஒரு பக்கம். இப்ப இவர் வந்துட்டு அரசியல்வாதி, ஒரே தளபதி வந்துட்டு வெறும் நடிகர் மட்டும் கிடையாது, இவர் ஒரு அரசியல்வாதியும் கூட. இப்ப இவர் செய்யற விஷயங்களை பேசும் பொருளா மாத்த வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்குது. அப்படி அரசியல் படுத்துறவங்க தான் உண்மையான அரசியல் கட்சி தலைவர். மக்களுக்கான தலைவரா இல்லையா அப்படின்றது வேற விஷயம். ஆனா உண்மையான ஒரு அரசியல் கட்சிக்கான தலைவர் தான் செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் பேசும் பொருள் ஆக்கணும். அப்படி ஆக்கினா மட்டும்தான் அவரோட இருப்பை தக்க வச்சுக்க முடியும். அந்த விஷயத்த தளபதி வந்துட்டு கரெக்டா மிக சரியா செஞ்சுட்டு இருக்காரு, நல்ல வழியிலையும் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் திருடல, கொள்ளையடிக்கல, யாரையும் ஏமாத்தல, ஃப்ராட் வேலை பண்ணல, அதே போல இது செய்யறேன்னு சொல்லி சொல்லி வாக்கு கொடுத்து ஏமாத்தல, அதே மாதிரி கொடுத்துட்டு நான் சும்மா பேச்சுக்கு வர வச்சுட்டு அவங்கள அலக்கழிக்கல, அவங்கள அலைய வைக்கல. அங்க வந்துட்டு ராஜ விருந்து கொடுத்து ராஜ மரியாதை கொடுத்து வந்தவங்களுக்கெல்லாம் அப்பேற்பட்ட ஒரு கவர்மெண்ட் ஆர்கனைஸ்டா எப்படி ஒரு விழா நடக்குமோ அப்படி செஞ்சு அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு மெச்சூரிட்டி அவர் திங்க் பண்ணி இந்த விஷயத்தை அவர் செஞ்சிருக்காரு யோசிச்சு பாருங்க. அந்த மாணவர்களுக்கு முன்னாடி பேசும்போது கூட ஒரு அதிகாரமா பேசல, ஒரு ஹம்பிள்னஸ், தளபதிக்கே உரிய ஒரு ஹம்பிள்னஸ்ல அவர் பேசி அந்த அன்பை காட்டி அவரு அந்த அந்த ஜனங்களை அனுப்பி இருக்கிறாரு பாருங்க. அது ஒரு குறை வராம அந்த மீட்டிங்கை நடத்தி முடிச்சதுதான் ரொம்ப ரொம்பவே மிக மிக பாராட்டுதலுக்குரியது. ரொம்ப நம்ம வந்துட்டு மெச்சிக்க வேண்டிய விஷயம் தளபதிக்கு செஞ்சதுலே. அப்போ இந்த விமர்சிக்கிறவங்க இதெல்லாம் பெரிய விஷயமா, அதெல்லாம் பெரிய விஷயமா, இது என்ன இவர் இப்படி பண்றாரு, இது என்ன பப்ளிசிட்டி பண்றாரு, இதை ஏன் வெளியில சொல்றாரு, இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் ஒன்னே ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, உங்களால முடிஞ்சா செய்யுங்க, இல்ல அப்படின்னா செய்யறவங்களை ஃப்ரீயா விடுங்க. அப்படி விட்டா மட்டும்தான் எதையாச்சும் ஒண்ணு மாத்த முடியும். அவர் வந்து ஜெயிச்சு வந்து அவர் நல்லது செஞ்சா மக்கள் ஆதரிக்குவாங்க, கெட்டது செஞ்சா விட்டு தள்ளுவாங்க. நாம இந்த விஷயத்துல தளபதிக்கு முழு சப்போர்ட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, அவர் செஞ்சிட்டு இருக்கிறது எஜுகேஷனுக்கான உதவி. ஏன்னா நாளைக்கு ஒரு தலைவனை உருவாக்குறதுக்கு, நாளைக்கு ஒரு அதிகாரியை உருவாக்குறதுக்கோ இன்னைக்கு ஒரு ஊக்கத்தை அவர் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அது தமிழ்நாட்டிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். உண்மையிலேயே ஒரு தலைவன் செய்ய வேண்டிய விஷயத்த அவர் கரெக்டா செஞ்சு முடிச்சிட்டார். அதுக்காகவே தளபதிக்கு நன்றிகளை நம்ம தெரிவிச்சுக்கலாம். இதே போல தளபதியை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பேசலாம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.